கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனம் ஓசியா தீர்க்க தரிசன புத்தகம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். The book of Hosea 14 chapter 3rd verse. உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். அந்த முழு வசனத்தை வாசிக்கும் போது, அசீரியா எங்களை ரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம், எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம், திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். இந்த மாதம் தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரு விசேஷித்த வசனம், திக்கற்றவன் தேவனிடத்திலே இரக்கம் பெறுகிறான். இன்றைக்கு ஒருவேளை நீ சூழ்நிலைகளை பார்க்கும்போது ஒரு திக்கற்றவனாய் நீ காணப்படலாம். தனிமை உன்னை வாட்டி கொண்டிருக்கலாம். உன்னுடைய சோதனைகள் மத்தியிலே கடந்து போகலாம். வியாதிகள் மத்தியிலே, பலவீனங்கள் மத்தியிலே நீ தடுமாறி கொண்டிருக்கலாம். திக்கற்ற ஒரு சூழ்நிலையிலே நீ காணப்படலாம். எல்லாம் இருந்தும் ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளும் உன் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த காலவேளையிலே கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ திக்கற்றவன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? திக்கற்றவன் தேவனிடத்தில் இரக்கம் பெறுவான். உனக்கு ஒரு மாபெரும் இரக்கத்தை இந்த மாதம் தேவன் தரும்படி உன்னோடு கூட இருக்கிறார். யாத்ரா 33:19 நாம் வாசிக்கும் போது, யார் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறேனோ அவர்கள் மேல் இரக்கமாக இருப்பேன், யார் மேல் கிருபையாக இருக்க சித்தமாக இருக்கிறேனோ அவர்கள் மேல் கிருபையாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனால் நீ ஒன்று சொல்ல வேண்டும். அசீரியர்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், படை பலன் பெற்றவர்கள், குதிரை படை அவர்களுக்கு உண்டு, இராணுவ படை உண்டு, அதன் மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை ஆண்டவரே, அதையெல்லாம் எனக்கு ஒன்றும் செய்யாது. ஆனால் திக்கற்றவனாயிருக்கிற நான் உம்மிடத்திலே இரக்கம் பெறுவேன் என்று சொல்லி நீ தேவ சமூகத்திலே காத்திருக்கும் போது தேவன் உனக்கு ஒரு விசேஷித்த விதத்திலே இரக்கத்தை கர்த்தர் இந்த மாதம் உன் மீது கரிசனையாய் இருப்பதை உன் கண்கள் காணும். தானியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் தானியேலுக்கும் பிரதானி தலைவரிடத்திலும் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார்.
தேவன் தானியேலுக்கு பிரதானி என்னும் தலைவனிடத்திலும் தயவு இரக்கம் கிடைக்கும்படி செய்தார். தானியேல் தீர்க்கதரிசன புத்தகம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு புத்தகம். யூத மக்கள் சிறையில் கொண்டு போகப்பட்டார்கள். எப்படி கொண்டு போகப்பட்டிருப்பார்கள்? அணியணியாய் வகுத்து அவர்கள் தங்கள் சொந்த நாட்டை விட்டு அந்த நாட்களில் நடந்தே கடந்து போக வேண்டும். பெரிய ஒரு பிரயாணம். கைகள் கட்டப்பட்டிருக்கும். ஆங்காங்கே நின்று சங்கிலிகள் கழற்றப்பட்டு உணவு அருந்த வேண்டும். பின்பு தொடர் பிரயாணமாய் நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிறையிருப்புக்கு அவர்கள் பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டார்கள். பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்ட உடனே அதிலே மிகவும் பிரதானமாய் இருந்த ஒரு வாலிபன் தானியேல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசில்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையுள்ளவர்களுமாகிய சில வாலிபர்களை கொண்டு அந்த இடத்திலே கடந்து போனார்கள். அப்பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கல்தேயரின் எழுத்தையும் பாஷையும் அவர்கள் கற்றுக் கொடுக்கும்படி ராஜா பிரதானி தலைவனாகிய அஸ்போனாசுக்கு கற்பித்தான். அது மாத்திரமல்ல, ராஜா தான் உண்ணும் போஜனத்திலும் தான் குடிக்கும் திராட்சரசத்திலும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை 3 வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டான். அதிலே யூத புத்திரராகிய தானியேல், அனனியா, மிஷாவேல், அசிரியா என்பவர்கள் இருந்தார்கள். பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்சாஷார் என்றும் பெயரிட்டான். இந்த பெயர் கிடைத்தவுடனே அவனுக்கு மிகவும் வேதனை. தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்திலே தீர்மானித்து கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்திலே வேண்டிக் கொண்டான். தானியேல் தேவனிடத்திலும் பிரதானிகளிடத்திலும் இரக்கம் பெறுவதற்கு முதல் காரணம், அவன் அந்த ராஜ போஜனத்தினாலும் அந்த திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளக்கூடாது என்று தன் இருதயத்திலே தீர்மானித்து கொண்டான். அது ராஜ போஜனமாய் இருக்கலாம், அது ராஜாவின் கட்டளையாய் இருக்கலாம், ஆனால் அது என்னை தீட்டுப்படுத்தாது. நான் தேவனாகிய யெகோவா தேவனை ஆராதிக்கிறவன், இதை ஒன்றும் நான் புசிக்க மாட்டேன் என்று சொல்லி அவன் நேரே போய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக அவன் பிரதானிடத்திலே அவன் வேண்டிக் கொள்கிறான். தலைவனை நோக்கி, உங்களுக்கு போஜனத்தையும் பானத்தையும் குறித்திருக்கிற ராஜாவாகிய ஆண்டவனுக்கு நான் பயப்படுகிறேன். அவர் உங்களோடு வந்த வாலிபர்கள் முகங்களை பார்க்கிலும் உங்கள் முகங்கள் வாடிப்போனவைகளாக காண வேண்டியது என்ன? அதனால் ராஜா என்னை சிரசேதம் பண்ணுவார் என்றான் அந்த பிரதானி. அப்பொழுது பிரதானிகளின் தலைவனாலே தானியேல், அனனியா, மிஷாவேல், அசீரியா என்பவர்கள் மேல் விசாரிப்புக்காரனை வைக்கப்பட்ட மெல்ஷார் என்பவனை தானியேல் நோக்கி, 10 நாள் எனக்கு இந்த உணவை கொடுத்து சோதித்து பாரும்.
எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளை குடிக்க தண்ணீரையும் கொடும், பின்பு எங்கள் முகத்தை பாரும் என்று சொல்லி அவன் சொன்னான். அப்பொழுது அந்த மிஷாவேல் அதற்கு அடிபணிந்து 10 நாள் பருப்பு கறியும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் காய்கறியும் கொடுத்தான். 10 நாள் அவர்களை சோதித்து பார்த்த பின்பு எல்லா வாலிபர்களுடைய முகங்களை பார்க்கிலும் தானியேலின் முகம் சரீரம் பிரகாசமாயும் களையுள்ளதாயும் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் புசிக்க கட்டளையிட்ட போஜனத்தையும் குடிக்க கட்டளையிட்ட திராட்சரசையும் நீக்கி வைத்து அவர்களுக்கு பருப்பு முதலானவைகளையே அவன் கொடுத்தான். இதனால் அந்த 3.5 வருஷம் முடிந்து கொண்டு போகும்போது ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்திலும் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளும் ஜோசியர்களும் அவர்களை 10 மடங்கு சாமர்த்தராக கண்டான். இதற்கு என்ன காரணம்? தேவனிடத்தில் இவ்வளவு பெரிய ஒரு இரக்கம், மிஷாவிடத்தில் இவ்வளவு பெரிய இரக்கம், தலை சிரசேதம் பண்ணப்படும் என்று அறிந்திருந்து கூட இவ்வளவு பெரிய இரக்கம் பெற காரணம் என்ன? அவன் அந்த விக்கிரகத்திற்குரிய காரியங்கள் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று தீர்மானித்து கொண்டான். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே கூட நீ தேவனிடத்தில் இரக்கம் பெற வேண்டுமானால் நீ ஆண்டவரிடத்திலே ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். உன்னுடைய பிரதிஷ்டையிலே, உன்னுடைய தரிசனத்திலே, ஆண்டவரோடு செய்த உடன்படிக்கையிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீ வைராக்கியமாய் நிற்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அந்த கட்டளையை நீ மீறக்கூடாது. யாரை திருப்திப்படுத்த வேண்டும் என்பது உன்னுடைய பிரதான நோக்கம் அல்ல, தேவனை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதுதான் உன்னுடைய பிரதான நோக்கமாக இருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் பிலிப்பியர் 3:12, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் தொடர்ந்து ஓடுகிறேன். நீ எதற்காக பிடிக்கப்பட்டிருக்கிறாய்? நித்திய ஜீவனுக்காக நீ பிடிக்கப்பட்டிருக்கிறாய். குறை சொல்வதற்காகவோ, மனுஷனை பிரியப்படுத்துவதற்காகவோ, மனம் போன வாழ்க்கை வாழ்வதற்காகவோ நீ பிடிக்கப்படவில்லை. தேவனுக்காக பிடிக்கப்பட்டிருக்கிறாய். நீ நித்திய ஜீவனுக்காக பிடிக்கப்பட்டிருக்கிறாய். பரலோக பிரஜையாய் நீ பிடிக்கப்பட்டிருக்கிறாய். நீ அதை பிடித்து கொண்டு ஓடும் போது தேவன் உன் வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ, தேவன் திக்கற்றவர்களுக்கு தேவனிடத்தில் இரக்கம் பெறுவான் என்ற வசனத்தின் பிரகாரம் உனக்கு இரக்கம் கிடைக்க வேண்டுமானால் உன் இருதயத்திலே தேவனுக்கென்று நீ ஒரு தீர்மானத்தை எடு. தேவனுக்காக வாழ்வேன், தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லி அகத்தின் அழகு முகத்திலே தெரியும். உன் அகத்திலே எடுக்கிற தீர்மானம் உன் முகத்திலே பிரகாசிக்கும்படி, எல்லா இடத்திலும் இரக்கம் பெறும்படி கர்த்தர் உனக்கு கிருபை செய்வாராக. இரண்டாவது, தேவன் இடத்திலே அவனுக்கு இரக்கம் பெறுவதற்கு காரணம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் தீர்மானித்தது மாத்திரமல்ல, அவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் தன்னுடைய கொள்கையை திட்டமிட்டிருந்தான். எப்படி திட்டமிட்டிருந்தான்? தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் அந்த அந்த தேசத்தின் பிரதானிகள் தானியேலை குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று பிரயத்தனம் பண்ணின போது கூட அந்த 120 பேரும் அவன் மீது எந்த குற்றத்தையும் அவர்களால் கண்டுபிடிக்கவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாகிய ராஜா ஏற்படுத்தினான். அந்த எந்த இடத்துலையும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாத நிமித்தம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர்கள் அவனுடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவனுடைய உண்மையை உள்ளவனாய் இருந்தபடினால் அவன் மேல் சுமக்க யாதொரு குற்றமும் அவர்களால் கண்டுபிடிக்கவில்லை. அவர்கள் எந்த விஷயத்திலே குற்றம் கண்டுபிடித்தார்கள்? தேவனை பற்றிய வேத விஷயத்திலே குற்றப்படுத்த முகாந்தரத்தை கண்டு அவர்கள் அவன் மீது தேவையில்லாத குற்றம் சாட்ட பிரயாசப்பட்டு எல்லாரும் ராஜாவை வணங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சிலையை நிறுத்தினார்கள். ஆனால் தானியேல் அதை வணங்காமல் இருந்து முன் செய்து வந்தபடியே தானியேல் 6:10 வாசிக்கும்போது அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதை அறிந்திருந்தும் தானியேலோ என்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதை அறிந்திருந்தும் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி தேவனை ஸ்தோத்திரம் பண்ணினான். அவன் தீர்மானித்தான், திட்டமிட்டான். தன் கொள்கையிலே எந்த மாற்றமும் கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் தேவனை பின்பற்றுகிறவன். நான் பாபிலோனிலே இருந்தாலும் எப்படிப்பட்ட ராஜாக்கள் மத்தியிலே இருந்தாலும் நான் தேவனை தான் திருப்திப்படுத்துவேன் என்று சொல்லி முன் செய்து வந்தபடியே அவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஜெபம் பண்ணினான். எருசலேமை நோக்கி ஜெபம் பண்ணினான். அதற்கு அவனுக்கு என்ன தண்டனை இருந்தது? சிங்க கெபிக்குள் போக வேண்டும். ஆனாலும் அதை அவன் பொருட்படுத்தவில்லை. அவன் சிங்க கெபிக்குள் கடந்து போனான். ஆனால் தேவன் இரக்கம் பாராட்டினான். சிங்கத்தின் வாயை கட்டினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு ராம் முழுதும் சிங்க கெபியிலே சிங்கங்களோடு இருந்தான். எந்த சேதமும் அவனுக்கு நடக்கவில்லை. ராஜா அடுத்த நாள் காலையிலே போய் கேட்கிறார், ஏதோ ஜீவனுள்ள தேவனுடைய தாசனாகிய தானியேலே என்று சொல்லி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் தானியேல், ராஜா நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவள் வாயை கட்டி போட்டார். அதேனே என்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவுக்கு முன்பாக நீதிகேடு செய்வதில்லை என்றான். அப்பொழுது ராஜா தன்னில் மிகுந்த சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தேவன் அவனுக்கு இரக்கம் பாராட்டினார். தானியேல் மேல் குற்றம் சாட்டுகிற மனுஷரோ என்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவருடைய பிள்ளைகளையும் சிங்க கெபியில் போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியில் சேரும் முன்னே சிங்கங்கள் அவர் மேல் பாய்ந்து அவர்களை எலும்பையெல்லாம் நொறுக்கி போட்டது. துன்மார்க்கனுக்கு இரக்கமல்ல, நீதிமானுக்கு தேவன் இரக்கம் பாராட்டுவார். நீ திட்டமிட்டதிலே நீ வைராக்கியமாய் இருக்கும்போது உனக்கு விரோதமாய் எத்தனை கூட்டங்கள் கூடினாலும் அது தேவனால் கூடுகிற கூட்டம் அல்ல. யார் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்களை கர்த்தர் உன் பட்சத்திலே கொண்டு வருவாய். உனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போம். உன்னை குற்றப்படுத்துகிற நாவுகளை நீ குற்றப்படுத்தும்படி உன் வழக்காளிகளோடு கர்த்தர் வழக்காடுவார். அநீதி செய்கிற ஜனங்களுக்கு முன்பாய் நீதியுள்ள தேவனுடைய இரக்கம் உன்மேல் இருக்கிறதை கர்த்தர் காண்பிப்பார். உனக்கு காண்பிப்பார், உன்னை சூழ இருக்கிற ஜனங்களுக்கு காண்பிப்பார். துன்மார்க்கரின் முடிவையும் கர்த்தர் காண்பிப்பார். இன்றைக்கு கர்த்தருக்கென்று நீ காரியங்களை திட்டமிட்டு அந்த கட்டளைகளுக்கு நீ கீழ்ப்படியும் போது கர்த்தர் இரக்கம் பாராட்டுவார். மூன்றாவது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தானியேல் செபிக்கிறவனாயிருந்தான். 3 வேளை செபித்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்தி சந்தி மத்தியான வேளையிலே 3 வேளை அவன் ஜெபித்தான். அதிகாலையிலே ஜெபிக்கும்போது தேவனுடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும், தேவனுடைய நன்மை நம்மை சூழ்ந்து கொள்ளும். அந்த அதிகாலை ஜெபத்திலே நமக்கு கிடைக்கிற அந்த நன்மையும் கிருபையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நாம் வாழ்நாளெல்லாம் நீடித்திருக்க செய்யும். ஒவ்வொரு விசுவாசியும் ஊழியக்காரர்களும் அதிகாலையிலே எழும்பி தேவ சமூகத்திலே காத்திருக்கும் போது அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அவருடைய கிருபை நம் மீது ஊற்றப்படும். ஜீவனை பார்க்கில் நம்முடைய கிருபை மேலானது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நாம் ஜெபிக்க வேண்டும். இரவிலே நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்க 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 தேவன் இரக்கம் பாராட்டுவார். யாருக்கு இரக்கம் பாராட்டுவார்? ஜெபிக்கிறவனுக்கு தான் இரக்கம் பாராட்டுவார். ஜெபிக்காதவனுக்கு இரக்கம் கிடைக்காது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ ஜெபிக்காமலே தேவன் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று நீ நினைக்க முடியாது. சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ ஜெபிக்கிறவர்களாக இருந்தது நிமித்தம்தான் அக்னியிலே தூக்கி போடப்பட்ட போது கூட போடப்பட்டவன் சாம்பலானான். ஆனால் போட்ட சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோவோடு தேவன் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து நடந்தார். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலவேளையிலே கர்த்தர் இந்த மாதம் உங்களை பார்த்து சொல்கிறார், திக்கற்றவர்களுக்கு தேவன் இரக்கம் பாராட்டுவார். உன்மேல் இரக்கமாக இருக்க சித்தம் கொண்டிருக்கிறார். அநேக காரியங்களிலே நீ இரக்கம் பெறப்போகிறாய். தேவன் உன் மீது இறங்குகிறார். உன் தனிமையிலே, உன் கஷ்டத்திலே, உன் தோல்வியிலே, உன் சஞ்சலத்திலே, உன் வேதனையிலே, உன் போராட்டத்திலே, உன் அவமானத்திலே. ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் உள்ளத்திலே நீ ஆண்டவருக்காக நிற்க தீர்மானிக்க வேண்டும்.
உன் இருதயத்தை எந்த விதத்திலும் உலகம் இழுக்காதபடி, மனுஷன் உன்னை அலக்கழிக்காதபடி, மாம்சம் உன்னை மேற்கொள்ளாதபடி நீ திட்டமிட வேண்டும். மூன்று வேளையும் நீ தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். இந்த காரியத்தை செய்து பார். விசேஷித்த தேவனுடைய இரக்கம் உன் மீது இருப்பதை நீ பார்ப்பாய். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, திக்கற்றவர்கள் மீது தேவன் இரக்கமாய் இருப்பேன் என்று சொன்னீரே அப்பா. இந்த காலை வேளையிலே உம்முடைய இரக்கத்திற்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். இரக்கம் உள்ளவர்கள் தேவனிடத்திலே இரக்கம் பெறுவார்கள் என்று மலை பிரசங்கத்திலே மத்தேயு 5:7 நாங்கள் வாசிக்கிறோமே. யார் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறேனோ அவர்கள் மேல் இரக்கமாக இருப்பேன் என்று சொன்னீரே அப்பா. அநேக காரியத்திலே எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, எங்கள் குடும்பத்திற்காக, எங்கள் வியாபாரத்திற்காக, எங்கள் ஊழியங்களிலே உம்முடைய இரக்கத்தை நாங்கள் பார்க்க போகிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அந்த இரக்கம் ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்திலிருந்து பிற கர்த்தாவே நாங்கள் எங்கள் உள்ளத்திலே தீர்மானிக்க வேண்டும் அப்பா. ஆண்டவரே அப்பா, சரியான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் ஆண்டவரே. சூழ்நிலையை பார்க்கக்கூடாது அப்பா. தேவனை நோக்கி பார்த்து தீர்மானங்களை எடுக்க வேண்டும் ஆண்டவரே. சில கொள்கைகளிலே திட்டமிட்டு நாங்கள் செயல்பட வேண்டும் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் ஜெபிக்கும் போது தானியேலுக்கு இறங்கினீரே, பிரதானிகளுடைய கண்களிலே இரக்கம் கிடைத்ததே ஆண்டவரே. எங்களுக்கு உம்மிடத்திலும் எங்களை சூழ இருக்கிற எல்லாரிடத்திலும் இரக்கம் பெறும்படி நீர் தயவு செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய இரக்கத்தை ருசி பார்க்க போவதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் ஆண்டவரே திக்கற்றவர்களுக்கு தேவன் இரக்கம் செய்கிறவர் அப்பா. உம்முடைய இரக்கத்திற்காய் இந்த காலவேளையிலே நாங்கள் நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் இறங்கி எங்களை விடுதலை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. God bless you this February month. இந்த மாதம் அநேக காரியங்களிலே உங்கள் குடும்பங்களிலே தேவனுடைய இரக்கத்தை பார்ப்பீர்கள். விசேஷமாய் திக்கற்றவர்கள் தேவன் எங்களுக்கு இரக்கம் செய்வார் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். God bless you. Amen.